வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்திக்கான முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உத்தரப்பிரதேசம், குஜராத் மற்றும் அசாம் மாநிலங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் ஏற்றுமதி கடந்த மாதம் ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் தமிழக எல்லையான பிலிகுண்டுலு வந்தடைந்தது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று புதுதில்லியில் இருந்து புறப்பட்டுச் சென்றது. இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்யும் பொதுத்துறை நிறுவனங்கள் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். இன்று பெங்களூருவில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் நிறுவனத்தை ஆய்வு செய்து அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். சுயசார்பு இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டுவதில் இந்த நிறுவனத்தின் பங்களிப்பு முக்கியமானது என்றும் அவர் தெரிவித்தார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் பாதுகாப்பு தளவாடங்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்ய ஊக்கம் அளிக்கப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். உலக அளவில் பாதுகாப்பு தளவாடங்களுக்கான உற்பத்தி முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். நாட்டின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த மாதத்தில் மட்டும் ஏற்றுமதி அளவு ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பொறியியல் சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி பத்து புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் மின்னணு சாதனங்களின் ஏற்றுமதி பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமம் நூறு நாட்களில் நூறு ரகங்கள் மற்றும் நூறு தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக வேளாண் துறை செயலர் திரு ஹிமான்ஷு பதாக் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு விஞ்ஞானி ஒரு பொருள் என்ற திட்டமும் செயல்படுத்தப்படவுள்ளதாக தெரிவித்தார். இயற்கை வேளாண்மைக்கும் மண் வளத்திற்கும் விதை தொழில்நுட்பத்திற்கும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமம் கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் அவர் கூறினார். இந்த குழுமத்தின் நிறுவன மற்றும் தொழில்நுட்ப தினம் இன்று தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் நிறுவன தின நிகழ்ச்சிகளை நாளை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் வேளாண் துறை இணை அமைச்சர்களும் பங்கேற்க உள்ளதாக திரு ஹிமான்ஷு பதாக் தெரிவித்தார். எல்லைப் பகுதியில் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதென இந்தியாவும் பங்களாதேஷும் முடிவு செய்துள்ளன. இரு நாடுகளுக்கு இடையே எல்லை பாதுகாப்பு படை அதிகாரிகள் நிலையிலான பேச்சுக்களின் போது இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. சர்ச்சைக்குரிய பகுதிகளில் கூடுதல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்றும் இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
தில்லியில் மின்கட்டண உயர்வை எதிர்த்து பிஜேபி சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதில் அக்கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தில்லி பிஜேபி தலைவர் திரு வீரேந்திரா சச்தேவா, கட்டண உயர்வை ஆம் ஆத்மி அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். அருணாச்சல பிரதேசத்தில் தேர்வு முறைகேடுகளை களைவதற்கு வகை செய்யும் வரைவு மசோதாவிற்கு அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முதலமைச்சர் திரு பெமா காண்டு தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. முறைகேடுகளில் ஈடுபடுவோருக்கு சிறை தண்டனையும் ஒரு கோடி வரை அபராதம் விதிக்கவும் இந்த வரைவு மசோதாவில் வகை செய்யப்பட்டுள்ளது. இந்த மசோதா வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கவுள்ள சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படும் என்றும் அம்மாநில அரசு கூறியுள்ளது. வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக கூறி சிபிஐ பதிவு செய்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் தாக்கல் செய்த மனுவினை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நீதிபதிகள் திரு பெலா எம் திரிவேதி, திரு சதீஷ் சந்திரா சர்மா அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. வழக்கிலிருந்து விடுவிப்பதற்கென முகாந்திரங்கள் எதுவும் இல்லை என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
மேகாலயா முதலமைச்சர் திரு கோன்ராட் கே சங்மா பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இதேபோல் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரனும் பிரதமரை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். மாநிலத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்து இந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நேபாளத்தின் பிரதமராக திரு கே பி சர்மா ஒலி இன்று பதவியேற்றுக் கொண்டார். அந்நாட்டு அதிபர் திரு ராம்சந்திரா பாடல் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இருபத்தி ஓரு அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். பிரகாஷ் மான்சிங் மற்றும் பாஷ்ணு பிரசாத் பாடேல் துணை பிரதமர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். குஜராத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்தனர், ஆறு பேர் காயமடைந்தனர். அகமதாபாத் வதோத்ரா அதிவிரைவு சாலையில் சிக்கோரா கிராமம் அருகே நின்று கொண்டிருந்த பேருந்து மீது லாரி மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். பேருந்தின் டயர் வெடித்ததன் காரணமாக சாலையோரம் அந்த பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் கூறினர். இதில் பேருந்து ஓட்டுநர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களில் அதிகனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மகாராஷ்டிராவில் பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கொங்கன் வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குஜராத் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்தது. அம்மாநிலத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழை நீடிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அசாம், குஜராத், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அம்மாநில முதலமைச்சர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். மழை வெள்ள பாதிப்புகளை சீரமைப்பதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் திரு அமித் ஷா உறுதியளித்தார். இதற்கிடையே கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் தமிழக எல்லையான பிலிகுண்டுலு வந்தடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வினாடிக்கு சுமார் இருபதாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீர் இன்று பிற்பகல் வாக்கில் தமிழக எல்லையான பிலிகுண்டுலை வந்து அடைந்துள்ளது. மேலும் தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக எல்லையான பிலிகுண்டிலில் மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தொடர்ந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை கண்காணித்து வருகின்றனர். பிலிகுண்டிலில் இருந்து மா தண்டபாணி.
நீலகிரி மலை ரயில் யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்று பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி குன்னூர் ரயில் நிலையத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மலை ரயில் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் இந்த தினம் கொண்டாடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மேட்டுப்பாளையம் முதல் குன்னூர் வரை ரயில் பாதை அமைக்கப்பட்டு ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த ரயில் பாதை உதகை வரை நீட்டிக்கப்பட்டது. உலகிலேயே இதுபோன்ற மலை ரயில் சேவை ஓரிரு நாடுகளில் மட்டுமே உள்ளது. இந்த மலை ரயிலுக்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி யுனெஸ்கோ அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்நிலையில் யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்று பத்தொன்பது ஆண்டுகள் ஆனதையொட்டி அதனை கொண்டாடும் வகையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் ரயில் நிலையத்தில் மலை ரயில் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் ரயிலில் பயணம் செய்த சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. உதகையிலிருந்து சரவணன்.
பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று புதுதில்லியில் இருந்து புறப்பட்டுச் சென்றது. அஞ்சும் மொன்கேல், ஸ்விஃப்ட் சாம்ரா, இளவேனில் உள்ளிட்டோர் இந்த அணியில் இடம்பெற்றுள்ளனர். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் மற்றும் ஷௌர்யா பாபா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். அமெரிக்காவின் ஹூஸ்டனில் நடைபெற்று வரும் போட்டியின் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ஷௌர்யா பாபா பதினொன்று ஒன்பது, ஐந்து பதினொன்று, பதினொன்று ஐந்து, பதிமூன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் அர்ஜென்டினாவின் செகுண்டா போர்ட்டாபலேஸை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அனாஹத் சிங் பதினொன்று ஆறு, பதிமூன்று பதினொன்று, பதினொன்று இரண்டு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் அக்காரி மிடோரிகாவாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்திக்கான முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உத்தரப்பிரதேசம், குஜராத் மற்றும் அசாம் மாநிலங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் ஏற்றுமதி கடந்த மாதம் ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் தமிழக எல்லையான பிலிகுண்டுலு வந்தடைந்தது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று புதுதில்லியில் இருந்து புறப்பட்டுச் சென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.